சென்னையில் கத்தி குத்துக்குள்ளாகி சிகிச்சை பெற்று வரும் மருத்துவர் பாலாஜி இன்று தனி அறைக்கு மாற்றப்படுவார் என அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை கிண்டியில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு அரசு பன்னோக்கு மருத்துவமனை புற்றுநோய் மருத்துவர் பாலாஜியை விக்னேஷ் என்பவர் கத்தியால் குத்தியது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. தனது தாயாருக்கு சரியாக சிகிச்சை அளிக்கவில்லை என்பதால் மருத்துவர் பாலாஜியை கத்தியால் குத்தியதாக விக்னேஷ் தெரிவித்தார். மருத்துவமனையில் இருந்து தப்ப முயன்ற விக்னேஷை அங்கிருந்தவர்கள் பிடித்து காவல்துறையினரிடம் ஒப்படைத்த நிலையில் அவர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். கத்திக்குத்தில் படுகாயமடைந்து தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ள மருத்துவர் பாலாஜி உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது.
நல்லா ஸ்டேபிளாக இருக்கேன். இன்னைக்கு மொபிலைஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஹார்ட்டு இது மட்டும் செக் பண்ண வேண்டியது இருக்குது, அதுவும் பண்ணிக்க போகிறோம். பேஸ்மேக்கரில் இருக்கிறதுனால பேஸ்மேக்கரும் செக் பண்ணியிருக்காங்க. எக்கோ கார்டியோகிராமும் நேற்று பண்ணியிருக்காங்க. இன்ஜுரிஸ் எல்லாம் ஃபியூச்சர் போட்டுக்கிறதுனால அது ஆன்டிபயோட்டிக்ஸ் கிடைக்குது, இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கிறதுக்காக.
மருத்துவர் பாலாஜியை நலவாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் நேரில் சந்தித்து நலம் விசாரித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மருத்துவர் பாலாஜி இன்று பிற்பகல் தனி அறைக்கு அவர் மாற்றப்படுவார் என்று தெரிவித்தார்.
நேற்று காலை நடைபெற்ற அந்த அசம்பாவித சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட மருத்துவர் பாலாஜி தீவிர சிகிச்சைக்கு பிறகு தற்போது நலமுடன் உள்ளார். இன்று காலை எழுந்து உட்கார்ந்து எங்களிடம் மிக சரளமாக பேசிக் கொண்டிருந்தார்.
அதே நேரம் தனது மகன் ஏன் இப்படி செய்தான் என தெரியவில்லை என்றும் எந்த வம்புக்கும் போகாத மகனை இழந்து விடுவேனோ என்ற அச்சம் ஏற்பட்டுள்ளதாகவும் விக்னேஷின் தாயார் பிரேமா தெரிவித்துள்ளார். புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ள தன்னை மருத்துவர் பாலாஜி சரியாக கவனிக்கவில்லை என்றும் அவரது அலட்சியத்தால் தான் செயற்கை சுவாசம் எடுத்து வருவதாகவும் பிரேமா குற்றம் சாட்டினார்.
அவங்க எதுவுமே நுரையீரல் டாக்டர் இல்லைன்னவே நான் ப்ரைவேட்டில் வந்து பார்த்து இன்றைக்கி ஒரு நாலு மாதமா நான் உயிரோடு இருக்கேன். நான் செத்துருந்தேன்னா இன்றைக்கி நாலு மாதம் ஆகிட்டு இருக்கும். இதெல்லாம் காரணம் அவர் தான். அன்றைக்கி அந்த ஸ்கேனை அவர் வாங்கி பார்த்து, அம்மா இதை குணப்படுத்திடலாம், அப்புறம் கீமோ போடலாமான்னு ஒரு வார்த்தை அந்த மனுஷன் சொல்லியிருந்தா இன்றைக்கி நான் இது இப்படி ஆளாக ஆகியிருக்க மாட்டேன். ஒன்றுமே தப்பு இல்லையே, கீமோ தள்ளி வைக்கலாமா, நுரையீரலை பார்த்துக்கம்மா, நான் எழுதி தரேம்மா வேறு டாக்டர் கூட, இப்படி கூட சொல்லியிருக்கலாம். எதுவுமே சொல்லலை. எடுத்த ஸ்கேனை கையில் வாங்கி பார்க்கல. இதுதான் அந்த ந நடந்த தப்பே. இது ஒன்று தான் அவர்கிட்ட, வேறு எதுவுமே இல்லை.
இதனிடையே இளைஞர் விக்னேஷ் மீது அத்துமீறி நுழைதல், கொலை முயற்சி, காயத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்துடன் செயல்படுதல் உள்ளிட்ட ஏழு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.